தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். நண்பர்களே, முயன்று கொண்டே இருங்கள், வெற்றி உங்களை தேடி வரும். Welcome to one Minute TNPSC channel. தங்களின் வருகையே எங்களின் உவகை. போன வீடியோவில் தொகாநிலை தொடர்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் தொகைநிலை தொடர்கள் பற்றி பார்க்கலாம். தொகை என்பதற்கு மறைதல் என்பது பொருள். எது மறைந்து வர வேண்டும்? அதன் உருபுகள் மறைந்து வர வேண்டும். மொத்தம் 6 வகையான தொகைநிலை தொடர்கள் இருக்கு. என்னென்னு பார்த்தலாம். 1 வேற்றுமை தொகை, 2 வினைத்தொகை, 3 பண்பு தொகை, 4 உவமை தொகை, 5 உம்மை தொகை, 6 அன்மொழி தொகைன்னு மொத்தம் 6 வகையான தொகைநிலை தொடர்கள் இருக்கு. இப்போ ஒவ்வொரு தொகைநிலை தொடர்களுக்கும் தனித்தனியே உருபுகள் இருக்கும். இந்த உருபுகள் மறைந்து வந்தால் அது தொகைநிலை தொடர்கள். இந்த உருபுகள் வெளிப்படையாக வந்தால் அது தொகாநிலை தொடர்கள். சரிங்களா? வாங்க டீட்டெயிலாக போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வேற்றுமை தொகை. வேற்றுமை தொகையின் உருபுகள்னு பார்த்தா ஐயால் கு இன் அது கண், இதுதான் வந்து வேற்றுமை தொகையுடைய உருபுகள். அதாவது ஐ என்பது இரண்டாம் வேற்றுமை தொகையின் உருபு, ஆல் என்பது மூன்றாம் வேற்றுமை தொகையின் உருபு, கு என்பது நான்காம் வேற்றுமை தொகையின் உருபு, இன் என்பது ஐந்தாம் வேற்றுமை தொகையின் உருபு, அது என்பது ஆறாம் வேற்றுமை தொகையின் உருபு, கண் என்பது ஏழாம் வேற்றுமை தொகையின் உருபு. ஆக வேற்றுமை தொகையின் உருபுகள் எதுன்னு கேட்டால் ஐயால் கு இன்னது கண், இதுதான் வந்து வேற்றுமை தொகையின் உருபுகள். இந்த உருபுகள் மறைந்து வந்தால் அது வேற்றுமை தொகை எனப்படும். வாங்க ஒன்று எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இரண்டாம் வேற்றுமை தொகை திருவாசகம் படித்தான். இது எப்படி வந்திருக்கணும்? திருவாசகத்தை படித்தான் வந்திருக்கணும். இந்த ஐன்ற எழுத்து இந்த இடத்துல மறைந்து வந்ததால் இது இரண்டாம் வேற்றுமை தொகை. அடுத்தது 3 பாருங்க. மூன்றாம் வேற்றுமை தலை வணங்கு. எப்படி? தலை வணங்கு, தலையால் வணங்கு அப்படின்னு வந்திருக்கணும். ஆனா இதுல அந்த ஆள் என்னும் உருபு மறைந்து வருவதால் இது மூன்றாம் வேற்றுமை தொகை. அடுத்தது நான்காம் வேற்றுமை தொகை உருபு கு. இதுக்கு எடுத்துக்காட்டு பாருங்க. சிதம்பரம் சென்றான். எப்படி வந்திருக்கணும்? சிதம்பரத்துக்கு சென்றான் அப்படின்னு வந்திருக்கணும். இதுல கு என்னும் நான்காம் வேற்றுமை உருபு மறைந்து வருவதால் இது நான்காம் வேற்றுமை தொகை. அடுத்தது ஐந்தாம் வேற்றுமை உருபு பாருங்க. மலை வீழ் அருவி. இது எப்படி வந்திருக்கணும்? மலையின் வீழ் அருவி அப்படின்னு வந்திருக்கணும். இதுல இன் எனக்கூடிய ஐந்தாம் வேற்றுமை உருபு மறைந்து வந்திருப்பதால் இது ஐந்தாம் வேற்றுமை தொகை எனப்படும். அடுத்தது ஆறாம் வேற்றுமை. ஆறாம் வேற்றுமையோட உருபு அது. இதுக்கான எடுத்துக்காட்டு பாருங்க. கம்பர் பாடல். இது எப்படி சொல்லணும்? கம்பரது பாடல் அப்படின்னு வந்திருக்கணும். ஆனா இதுல அது எனக்கூடிய ஆறாம் வேற்றுமை உருபு மறைந்து வந்ததால் இது ஆறாம் வேற்றுமை தொகை. சரிங்களா? அடுத்தது ஏழாம் வேற்றுமை பாருங்க. ஏழாம் வேற்றுமையோட உருபு கண். மலைக்கண் குகை அப்படின்னு வந்திருக்கணும். ஆனா இதுல கண் எனக்கூடிய ஏழாம் வேற்றுமை தொகைக்கான உருபு மறைந்து வந்ததால் இது ஏழாம் வேற்றுமை தொகை.
அப்போ வேற்றுமை தொகை என்றால் என்ன? இரு சொற்களுக்கு இடையில் வேற்றுமை உருபுகள் மறைந்து வந்தால் அது வேற்றுமை தொகை எனப்படும். அடுத்தது பார்க்கலாம். உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. தொகை என்றால் மறைதல், உருபும் பயனும். அப்போ உருபும் பயனும் மறைஞ்சி வரணும். உங்களுக்கு ஒரு வார்த்தை கொடுத்து அந்த வார்த்தையில வேற்றுமை உருபு மறைந்து வந்தா அது வேற்றுமை தொகை. அந்த வேற்றுமை உருபு கூடயே பயனும் மறைந்து வந்தது அப்படின்னா உருபும் பயனும் உடன் தொக்க தொகைன்னு தான் நீங்கள் ஆன்சர் பண்ணுமே தவிர வேற்றுமை தொகைன்னு பண்ணக்கூடாது. அது டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. ஒரு தொடரில் வேற்றுமை உருபும் அதன் பொருளை விளக்கும் சொல்லும், அந்த சொல்லுதான் பயனும், மறைந்து வருவது உருபும் பயனும் உடன் தொக்க தொகை எனப்படும். ஃபர்ஸ்ட் எடுத்துக்காட்டு பாருங்க. இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை, எடுத்துக்காட்டு பால் குடம்னு கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு முன்னாடி நாம மேல இரண்டாம் வேற்றுமை தொகைன்னு சொல்லிட்டு ஒன்று பார்த்தோம் இல்லையா? திருவாசகம் படித்தான். இது எப்படி நீட்டி எழுத முடியும்? திருவாசகத்தை படித்தான், அவ்வளோதான். அந்த திருவாசகத்தை அதை அடுத்து வேற ஏதாவது ஒரு வார்த்தை நம்மளால் உருவாக்க முடியுதா? முடியல. ஸோ திருவாசகத்தை படித்தான் போது அதில் வேற்றுமை இரண்டாம் வேற்றுமை உருபான ஐ மறைந்து வருது. அதனால் இதை வந்து இரண்டாம் வேற்றுமை உருபு நம்ம போட்டோம். இந்த இடத்துல பாருங்களேன், பால் குடம், பாலை குடம்னு போட முடியுமா? முடியாது. ஏன்னா மீனிங்கே கிடையாது. அப்போ இதை எப்படி போடலாம்? பாலை கொண்ட குடம் அப்படின்னா பாலை உடைய குடம் அப்படின்னு தான் போட முடியும். முதல்ல நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய வார்த்தையை நீட்டி எழுதி பார்க்கணும். அந்த வார்த்தை வந்து வேற்றுமை உருபை கொண்டு மட்டுமே முழுமையான பொருளை தந்தால் அதை வேற்றுமை தொகைன்னு நீங்கள் போடலாம். ஆனால் வேற்றுமை உருபை வைத்து அதன் வார்த்தை முடிவு பெறாமல் வேறொரு வார்த்தையை புதிதாக அதில் சேர்க்க வேண்டி இருந்தால் அதை வந்து நீங்கள் என்னென்னு தான் போடணும்? உருபும் பயனும் உடன் தொக்க தொகைன்னு தான் போடணும். எடுத்துக்காட்டு பார்த்துட்டோம். திருவாசகம் படித்தான்னு ஒரு வார்த்தை இருக்கு. அதில் திருவாசகத்தை படித்தான் அப்படின்னாலே அந்த வார்த்தை முழுமையாக முற்று பெற்றுடுது. அதை நீங்கள் இரண்டாம் வேற்றுமை தொகைன்னு போட்டடலாம். இங்கே பால் குடம்னு ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க. பாலை குடம் அப்படின்னும் போது அந்த வார்த்தை முற்று பெறவில்லை. அப்போது நம்ம கூடுதலாக ஒரு வார்த்தையை சேர்க்க வேண்டியது இருக்கு. பாலை கொண்ட குடம் இல்லைன்னா பாலை உடைய குடம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்ட இல்லை உடைய ஏதோ ஒரு வார்த்தையை கூடுதலாக சேர்க்க வேண்டியது இருக்கு. அந்த கூடுதலாக சேர்க்கக்கூடிய அந்த சொல்லுக்குத்தான் பயன் என்று பொருள். சரிங்களா? அப்படி இரண்டா ஏதோ ஒரு வேற்றுமை உருபு, இரண்டோ மூன்றோ நான்கோ ஏதோ ஒரு வேற்றுமை உருபும் அதன் கூட வேறு ஒரு கூடுதலாக வார்த்தையை சேர்த்தால் மட்டுமே அந்த வார்த்தை முழுமை அடைந்தால் அதை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை என்று தான் நீங்கள் விடையை எழுதணும். வெறுமனே வெறும் வேற்றுமை தொகைன்னு எழுதக்கூடாது. எழுதுனா ஆன்சர் தப்பு. சரி, அடுத்தது பார்க்கலாம்.
மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. இப்போ முன்னாடி பார்த்தது இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை, இது மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. இதோட எடுத்துக்காட்டுல பொற்சிலைன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இப்போ நீங்கள் இதை நீட்டி எழுதணும். முதல்ல பொன்னை கொண்ட சிலை அப்படின்னு எழுத முடியுமா? முடியாது. ஏன்? அங்கே எப்படி நம்ம வந்து பாலை கொண்ட குடம்னு ஏன் எழுதணும்னா, குடத்துக்குள்ள பால் இருந்தது, அதனால பாலை கொண்ட குடம் அப்படின்னு எழுதணும். பொற்சிலை அப்படின்னும் போது சிலைக்குள்ள பொண்ணு கிடையாது, பொன்னால தான் சிலையே இருக்கு. அப்போ இது எப்படி நீங்க பொன்னால் ஆன சிலை அப்படின்னா பொன்னால் செய்த சிலை, இல்லை பொன்னால் ஆகிய சிலை, இதை எப்படி வேணா வச்சுக்கலாம். அப்போ ஆள் என்னும் மூன்றாம் வேற்றுமை உருபு இது உள்ள மறைஞ்சிருக்கு. இந்த ஆன இல்லை ஆகிய இல்லை செய்த அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு வார்த்தையை நம்ம இதில் புதுசாக சேர்க்க வேண்டியது இருக்கு. அப்போ இது என்னன்னு எழுதணும்? மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகைன்னு எழுதணும். அதுதான் இங்கே கொடுத்துருக்குறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. பொன்னால் ஆகிய சிலை. அடுத்தது பாருங்க, நான்காம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. எடுத்துக்காட்டு மாட்டு கொட்டகை. இது எப்படி நீட்டி எழுதலாம்? மாட்டுக்கு கட்டப்பட்ட கொட்டகை. இதுல இந்த கூ என்னும் நான்காம் வேற்றுமை உருபு மறைஞ்சு வந்திருக்கு. இப்போ மாட்டுக்கு கொட்டகை அப்படின்னும் போது அது ஒரு முழுசான ஒரு வார்த்தை வருதா? அதை வச்சு நம்ம ஏதாவது புரிஞ்சிக்க முடியுமா? முடியாது. அப்போ மாட்டுக்கு கட்டப்பட்ட கொட்டகை என்னும் போது தான் அது ஒரு முழுமையான பொருளை தருது. கட்டப்பட்ட என்ற ஒரு புதிதாக ஒரு வார்த்தையை நம்ம அதில் சேர்க்கிறோம். அந்த புதிய வார்த்தைக்கு தான் பயன் என்று பொருள். சரிங்களா? அந்த புதிய வார்த்தைக்கு என்னது? பயன். நான் ஷார்ட்கட்டில் சொல்லிட்டு இருக்கேன். புதுசாக ஒரு வார்த்தையை சேர்த்தா அதை நீங்கள் பயன்னு வச்சிங்கன்னு சொல்லிட்டு. சரியா? அப்போது நான்காம் வேற்றுமை உருபான கூவும் மறைஞ்சு வந்திருக்குது, கட்டப்பட்டன்ற பயனும் மறைந்து வந்ததால் இது நான்காம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலாம் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பாக அடுத்து இது சம்பந்தமாக வந்து ஒரு வீடியோ போடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அடுத்து வினைத்தொகை பார்க்கலாம். ஏற்கனவே வினைத்தொகைக்கும் பண்பு தொகைக்கும் தனியாக ஒரு ஃபுல் வீடியோ, ரொம்ப ரொம்ப டீட்டெயில்டான ஒரு வீடியோ ஒன்று நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க அதை பார்த்துங்க, சும்மா மேலோட்டமாக தான் சொல்ல போகிறேன். இப்போது வினைத்தொகைனா என்ன? காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வரணும், மூன்று காலத்தையும் உணர்த்தணும். அப்படி இந்த மூணு விஷயம் இதில் ஒரு வார்த்தையில் இடம்பெற்றிருந்தால் அது வினைத்தொகை. எடுத்துக்காட்டு பாருங்க, ஆடு கொடி வளர் தமிழ். இப்போ இந்த ஆடு கொடி அப்படின்றது ஒரு வார்த்தை இருக்குது. இது என்ன நடந்து முடிஞ்ச செயலா, இல்லை நடந்து கொண்டிருக்கிற செயலா, இல்லை நடக்க போகிற செயலா நம்ம ஒரு முடிவு பண்ண முடியுதா? முடியலை. ஏன்? காலத்தை காட்டக்கூடிய இடைநிலை இதில் இடம் பெறலை. அதனால நம்மளால இது இறந்த காலமா நிகழ்காலமா எதிர்காலமான்னு முடிவு பண்ண முடியலை. ஸோ அப்போ கண்டிஷன் நம்பர் 1, காலத்தை காட்டக்கூடிய இடைநிலைகள் இதில் மறைஞ்சு வந்திருக்குதுன்னு அர்த்தம். இப்போ நம்ம மூணு காலத்துக்கும் சொல்லி பார்ப்போம். ஆடு கொடின்றத இறந்த காலத்தில் சொன்னால் என்னன்னு வரணும்? ஆடிய கொடி. நிகழ்காலத்தில் ஆடுகின்ற கொடி, எதிர்காலத்தில் ஆடும் கொடி. அப்போ மூன்று காலத்தையும் வந்து என்ன பண்ணுது? இது உணர்த்துது. ஆனால் அந்த காலத்தை குறிப்பிடக்கூடிய இடைநிலைகள் இதில் இல்லை. அப்போ ரெண்டு கண்டிஷன் ஓகே ஆயிடுச்சு. மூணாவது, பெயரெச்ச விகுதி மறைந்து வரணும்னு சொல்கிறாங்க. ஒன்றுமே கிடையாது. ஆடிய கொடி, ஆடியன்றது தான் பெயரெச்சம். இப்போ அது வெளிப்படையாக கொடுக்காம என்னன்னு கொடுக்குறாங்க, ஆடு கொடின்னு தான் கொடுத்துருக்குறாங்க. அப்போ அந்த பெயரெச்ச விகுதியும் என்ன பண்ணுது, மறைந்து தான் வந்திருக்குது. எனவே இது வினைத்தொகை. ஸோ இப்போ வினைத்தொகைன்னு ஒரு வார்த்தையை கண்டுபிடிக்க நம்ம என்ன பண்ணோம், 3 காலத்துக்கும் சொல்லி பார்க்கணும். அது 3 காலத்துக்கும் சொல்லி பார்க்கும்போது சொல்லி பார்க்க முடிந்தால் அது வினைத்தொகைன்னு முடிவு பண்ணலாம். காலத்தை காட்டக்கூடிய இடைநிலைகள் மறைந்து வந்திருக்கணும், பெயரெச்ச விகுதியும் மறைந்து வந்திருக்கணும். இந்த 3 கண்டிஷனை அப்ளை ஆச்சுன்னா அது வினைத்தொகை. அதுதான் நன்னூலில் சொல்கிறாங்க, காலம் கறந்த பெயரெச்சம் வினைத்தொகை எனப்படும் சொல்லிட்டு. எந்த நூல் சொல்லுது? நன்னூல். இதை ஆப்ஷனில் தொல்காப்பியம் நன்னூல்னு அப்படியே வைப்பாங்க. நாம் எல்லாம் பெரும்பாலும் தொல்காப்பியம் போடுவாங்க. நீங்கள் இலக்கணத்தில் ஏதோ ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்து இது தொல்காப்பியமா இல்லை நன்னூலான்னு சொல்லி உங்களை கேட்குறாங்கன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சதுன்னா ஓகே ஷோராக போடுங்க. எனக்கு சுத்தமாக அதை பற்றி ஒரு ஐடியாவே இல்லை, நான் 100% குத்து மதிப்பாக தான் போட போகிறேன் அப்படின்னு இருக்கிறீங்கன்னா நன்னூல்னு போட்டுருங்க. ஏன்னா பெரும்பாலும் புக்கில் எல்லாம் நன்னூல் தான் கொடுத்துருப்பாங்க. சரியா? அடுத்தது பண்பு தொகை பார்க்கலாம். பண்பு தொகைக்கு அதேமாதிரி தான் தனியாக வீடியோ போட்டிருக்கேன், அதில் பார்த்துங்க. இங்கே ஒரு மேலோட்டமாக தான் சொல்ல போகிறேன். பண்பு பெயருக்கும் அது தழுவி நிற்கும் பெயர் சொல்லுக்கும் இடையே ஆன ஆகிய என்னும் பண்பு உருபுகள் மறைந்து வந்தால் அது பண்பு தொகை. பண்பின் உருபுகள்னது ஆன ஆகிய, இந்த ரெண்டு பண்பு உருபு மறைந்து வந்தால் அது பண்பு தொகை. சரியா? வாங்க எடுத்துக்காட்டு பார்க்கலாம். வெண்ணிலவு கருங்குவளை. இதை நீங்க விரிச்சு எழுதணும் முதல்ல. இப்போ அப்போ வெண்ணிலவை விரித்து எழுதும்போது எப்படி எழுதலாம்? வெண்மையான நிலவு. கருங்குவளையை விரிச்சு எழுதும்போது கருமையான குவளை. அப்போ பண்பின் உருபுன்னா சொல்லியிருக்கோம், ஆன ஆகியன்னு சொல்லியிருக்கோம். வெண்மை ஆன, அப்போ ஆனன்ற சொல்லுல மறைஞ்சிருக்குது, அதனால இது பண்பு தொகை. கருங்குவளை கருமையான குவளை, ஆனன்ற சொல்லு இதுலேயும் மறைஞ்சிருக்கு, அதனால இது பண்பு தொகை. சரிங்களா? சரி, அடுத்தது பார்க்கலாம். இரு பெயரொட்டு பண்பு தொகை. ஒன்றுமே கிடையாது. ஒரு வார்த்தை இருக்குதுன்னா அதுக்கு சிறப்பு பெயர்னு ஒன்று இருக்கும், பொது பெயர்னு ஒன்று இருக்கும். சிறப்பு பெயர் முன்னும் பொது பெயர் பின்னும் நிற்க இடையில் ஆகிய என்னும் பண்பு உருபு மறைந்து வருவதை இரு பெயரொட்டு பண்பு தொகைன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஒரு உதாரணத்துக்கு மரன்றது பொது பெயர். அது எந்த மரமாக வேணாலும் இருக்கலாம். அரச மரமாக இருக்கலாம், மாமரமாக இருக்கலாம், வேப்ப மரமாக இருக்கலாம், எதுவாக வேணா இருக்கலாம். மரம்ன்றது பொதுவான ஒரு பேர். அது அரச மரமா இல்லை வேப்ப மரமான்னு குறிப்பிட்டு சொல்கிறேன் பாருங்க, அதுதான் சிறப்பு பெயர். சரிங்களா? இங்கே பனைன்னு சொல்லியிருக்காங்க. பனை என்பது சிறப்பு பெயர், மரம் என்பது பொது பெயர். சரிங்களா? நம்ம கண்டிஷன் என்னன்னு பாருங்க. சிறப்பு பெயர் முன்னும் பொது பெயர் பின்னும் வரணும்னு சொல்லியிருக்கோம். இந்த எடுத்துக்காட்டு சிறப்பு பெயர்னது பனை முன்னாடி வந்திருக்கு, பொது பெயர்னது மரம் பின்னாடி வந்திருக்கு. அடுத்தது என்ன சொல்றாங்க பாருங்க, இடையில் ஆகிய என்னும் பண்புருவு மறைஞ்சு வரணும்னு சொல்றாங்க. இது நாம வழக்கத்துல பனை மரம்னு சொல்றோம், அது ஓகே. ஆனா இது எப்படி முழுசா சொல்லணும்னா பனையாகிய மரம், வேம்பாகிய மரம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்போ பனையாகிய மரம்ன்றது தான் கரெக்ட் இதுல.
சரிங்களா? அப்போ இந்த வார்த்தை நம்ம கொடுத்துருக்கூடிய எடுத்துக்காட்டான பனைமரம் ஆகிய என்னும் பண்பு உருபை உள்ள என்ன பண்ணிருக்கு, மறைஞ்சி வச்சிருக்குது. அதனால இது வந்து இரு பெயரொட்டு பண்பு தொகை. சரி, இதை ஏன் இரு பெயரொட்டுன்னு சொல்றாங்க? சிறப்பு பெயரும் இருக்கு, பொது பெயரும் இருக்கு இல்லையா? அதனால இது இரு பெயரொட்டு பண்பு தொகை அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அடுத்தது பார்க்கலாம், உவமை தொகை. உவமைக்கும் உவமேயத்துக்கும் இடையில போல, போன்ற, நிகர, அன்ன, புரைய போன்ற உவம உருபுகள் மறைந்து வந்ததுன்னா அது உவமை தொகைன்னு அர்த்தம். சரிங்களா? நல்லா இந்த போல, போன்ற, நிகர, அன்ன, புரைய இது நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சிங்க. ஏன்னா உவம உருபுகள் அல்லாதது எதுன்றதை எதையாவது ஒன்று கொடுத்துட்டு இதெல்லாம் ஆப்ஷனில் வச்சு கேட்பாங்க. ஸோ அப்போ எதெல்லாம் உவமை உருபுகள்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். சரிதானே? சரி, எடுத்துக்காட்டு பாருங்க. மலர் விழி, மலர் போன்ற விழி. அப்போ இது உள்ள என்ன வார்த்தை மறைஞ்சிருக்கு? போன்றன்ற உவம உருபு மறைஞ்சிருக்கு. போன்றன்னு சொல்லக்கூடிய உவம உருபு மறைந்து வந்ததால் இது உவமை தொகை எனப்படும். இந்த மாரி நிறையா நிறையா உவமை தொகைக்கு நிறைய எடுத்துக்காட்டு இருக்குது. ஒரு ஒரு இதுலேயும் வந்து இலக்கண குறிப்பிலேயே வந்து நிறைய உவமை தொகையை வந்து சொல்லிருக்காங்க ஸ்கூல் புக்கில். அதெல்லாம் ஒன்ஸ் சும்மா பார்த்து நீங்கள் சொல்லி பார்க்கணும். இந்த இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொல்லி சொல்லி பார்க்கணும். அப்போ தான் வந்து அது மறக்காது. மலர் விழி, மலர் போன்ற விழி அப்படின்னு நீங்கள் சொல்லி பார்க்கணும். இப்போ வெண்ணிலவு, வெண்மையான நிலவு. அப்போ ஆனன்றது பண்புடைய உருபு. மலர் விழி, மலர் போன்ற விழி, போன்றன்றது வந்து உவமையுடைய உருபு அப்படின்னு நீங்கள் சொல்லி பார்க்கும்போது தான் இலக்கணம் வந்து ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். சரிங்களா? சரி, உவமை தொகை முடிஞ்சிச்சு. அடுத்தது உம்மை தொகை. இந்த ஸ்டேட்மெண்ட்டே ரொம்ப முக்கியம். இப்போது இதுக்கு முன்னாடி சொன்ன ஸ்டேட்மெண்ட்லாம் மற்றதை விட இதுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த ஸ்டேட்மெண்ட்டே டிஎன்பிஎஸ்சி கொஷனில் கேட்டிருக்காங்க. என்னன்னு சொல்லிட்டுனா, சொற்களுக்கு இடையிலும் இறுதியிலும் உம் என்னும் இடைச்சொல் மறைந்து நின்று பொருள் தருவதால் இது உம்மை தொகை எனப்படும். சரியா? இதை அப்படியே டிஎன்பிஎஸ்சியில் கொடுத்து சரியா தப்பா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. அதனால் நல்லா கவனமாக பார்த்துங்க. சொற்களுக்கு இடையிலும் இறுதியிலும் உம் என்னும் இடைச்சொல் மறைந்து நின்று பொருள் தருவதை உம்மை தொகை என்பர். சரிங்களா? அப்போ எடுத்துக்காட்டு பார்க்கலாம் வாங்க. இடையிலையும் உம் இருக்கணும், இறுதியிலையும் உம் இருக்கணும். எடுத்துக்காட்டுனது இரவு பகல். இப்போ நாம தொகைன்னு சொல்லிட்டோம். எது மறைஞ்சு வரணும்ல? உம்முன்ற வேர்டு மறைஞ்சு வரணுமா? எங்க இறுதியிலையும் இடையிலையும் உம்முன்ற வேர்டு மறைஞ்சு வரணும். அப்ப இரவும் பகலும் அப்படின்றது தான் அதுக்கு அர்த்தம். சரிங்களா? அப்போ இடையிலையும் உம்முன்ற வேர்டு மறைஞ்சிருக்கு, இறுதியிலையும் உம்முன்ற வேர்டு மறைஞ்சிருக்கு. அப்ப இது உம்மை தொகை. தாய் தந்தை, தாயும் தந்தையும், இடையிலையும் உம்மு மறைஞ்சு வந்திருக்கு, இறுதியிலும் உம்மு மறைஞ்சு வந்திருக்கு. அப்ப இது உம்மை தொகை.
அடுத்து அன்மொழி தொகை பார்க்கலாம். வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை ஆகிய தொகைநிலை தொடர்களுள் அவை அல்லாத வேறு பிற சொற்களும் மறைந்து வருவது அன்மொழி தொகை எனப்படும். இதில் என்ன சிம்பிளாக சொல்ல வராங்க அப்படின்னா, வேற்றுமை உருபோ இல்லை வினை, பண்பு, உவமை, உம்மை இதோடைய உருபுகள் மறைந்து வரும். இந்த உருபு மறைஞ்சு வருவது மட்டும் இல்லாம
வேறு சில வார்த்தைகளும் மறைந்து வந்தால் அது அன்மொழி தொகை எனப்படும். அதை தான் சொல்றாங்க. புரியுதுங்களா? இந்த உருபுகளும் மறைஞ்சு வரணும், அவை அல்லாம வேறு சில வார்த்தைகளும் மறைஞ்சு வந்ததுன்னா அது என்னது? அன்மொழி தொகை. எடுத்துக்காட்டு பாருங்க, பொற்றொடி வந்தால்னு இருக்கு. பொற்றொடினா முதல்ல நமக்கு என்ன அர்த்தம் தெரியணும், இதை பிரித்து எழுதிடுவோம். பொன் கூட்டல் தொடி, பொன்னா தங்கம், தொடினா வளையல். தொடி என்பதற்கு வளையல் என்பது பொருள். அப்போ இது எப்படி வரணும்? பொன்னால் ஆன வளையல் வந்தால் அப்படின்னு தான் வரும். இப்போ இது வாக்கியம் முற்று பெறுதா? முற்று பெறல. அப்போ நாம் இதை இன்னமும் நீட்டி எழுத வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு இருக்கிறோம். சரிங்களா? அப்போ இது எப்படி எழுதலாம்? பொன்னாலான வளையலை அணிந்த பெண் வந்தால் அப்படின்னு எழுதும்போது இந்த வாக்கியம் முற்று பெற்றது. சரிங்களா? அப்போ பொன்னால், ஆள்னா மூன்றாம் வேற்றுமை உருபு, ஆன அந்த மூன்றாம் வேற்றுமை உருபுக்கான பயனு, வளையலை அணிந்த பெண் அப்படி இந்த அணிந்த பெண்ணுன்னு கூடுதலாக நம்ம அந்த வார்த்தையை சேர்த்துருக்குறோம். அப்போது இந்த பொற்றொடி வந்தால்ன்றதுக்குள்ள எதெல்லாம் மறைஞ்சு வந்திருக்கு? ஆளுன்னு சொல்லக்கூடிய மூன்றாம் வேற்றுமை உருபு மறைஞ்சிருக்கு, ஆனன்னு சொல்லக்கூடிய அந்த மூன்றாம் வேற்றுமை உருபுக்கான பயன் மறைஞ்சிருக்கு, அணிந்த பெண்ணுன்னு சொல்லக்கூடிய வேறு சில சொற்களும் இதில் மறைஞ்சு வந்ததனால் இது அன்மொழி தொகை. இப்போ இன்னும் கீழே டீப்பாக பாருங்க. இதில் ஆள் என்னும் மூன்றாம் வேற்றுமை உருபு ஆகிய என்னும் அதன் பயனும் மறைந்து வந்து வந்தால் என்னும் சொல்லால் பெண் என்பதையும் குறிப்பதால் இது மூன்றாம் வேற்றுமை புறத்து பிறந்த அன்மொழி தொகை எனப்படும் சொல்றாங்க. ஒண்ணுமே கிடையாது. இந்த இடத்துல ஆள்னு சொல்லக்கூடிய மூன்றாம் வேற்றுமை தொகை வந்ததுனால அந்த மூன்றாம் வேற்றுமை தொகைக்கு புறத்து பிறந்த அன்மொழி தொகைன்னு சொல்றாங்க. இதே இடத்துல ஐ வந்திருந்தா இரண்டாம் வேற்றுமை தொகைக்கு புறத்து பிறந்த அன்மொழி தொகைன்னு சொல்லணும். கூ வந்ததுன்னா நான்காம் வேற்றுமை தொகைக்கு புறத்து பிறந்த அன்மொழி தொகைன்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான், வேற ஒண்ணுமே கிடையாது. இதோட அந்த தொகைநிலை தொடர்கள் முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஏதாவது சந்தேகம் தான் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம வந்து கிளாரிஃபை பண்ணி வேற ஒரு வீடியோ ஃப்ரெஷ்ஷாக போடலாம்.